ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி chana masala எப்படி ஈஸியாக பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல் நாள் நைட்டே உங்களுக்கு தேவையான கடலைகளை ஊற வச்சுக்கோங்க. கடலைகள் கண்டிப்பாக எட்டு மணி நேரம் ஊறி இருக்கணும். அடுத்த நாள் அதை கழுவிட்டு குக்கரில் வச்சு ஒரு ஏழு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. வடச்சட்டியில் எண்ணெய் ஊற்றி ஒன்றரை பெரிய வெங்காயத்தை சேர்த்தி நல்லா வதக்குங்க. பெரிய வெங்காயம் ரொம்ப மெலிசாக நறுக்கணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா நம்ம இதை அரைக்க தான் போகிறோம். நான் வந்து வாசனத்துக்காக எப்போவுமே கல்பாசி சேர்த்திக்குவேன், அதை மறந்துட்டேன், அதனால் அது இப்போ சேர்த்திக்கிறேன். கல்பாசி சேர்த்துனக்கப்புறம் நல்லா வதக்கி விடுங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்த போகிறோம். ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்தணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துற உடனே எப்போவும் தக்காளி சேர்த்துடக்கூடாது. இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கணும். எல்லா பக்கமும் சேர்கிற மாதிரி நல்லா இலக்கி விட்டுட்டு நல்லா ஒரு நிமிஷம் வதங்க வைங்க. இப்போ நம்ம தக்காளி சேர்க்கலாம். நல்ல ஒரு பெரிய தக்காளியாக எடுத்து பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம எண்ணெய் கம்மியாக ஊற்றிருக்கனால தக்காளி சீக்கிரம் வேகிறதுக்காக பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு நல்ல க்ரீமி ஸ்ட்ரக்சருக்காக ஒரு அஞ்சு முந்திரி எடுத்து சேர்த்தி அதையும் வணக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். முந்திரி ஆப்ஷனல் தான், முந்திரி சேர்க்காமையும் இது பண்ணலாம். அதுக்கப்புறம் அதை நல்லா ஆற வச்சு மிக்சியில் சேர்த்து நம்ம இப்போ அரைக்க போகிறோம். சூடாக அரைச்சிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ், தெரிச்சிடும். ஆறுனக்கப்புறம் தான் அரைக்கணும். அரைச்சக்கப்புறம் மறுபடியும் ஒரு வடச்சட்டியில் ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டே ரெண்டு கிராம்பு, ஒரு சின்ன பீஸ் பிரியாணி இலையை போட்டு அது நல்லா பொரிஞ்சு வந்தக்கப்புறம் இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டில் அதை கொட்ட போகிறோம். நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டும் அந்த ஜாரையும் கழுவி தண்ணி அதுலேயே ஊற்றி கொஞ்சம் வதக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதக்கினக்கப்புறம் chana masala மட்டும்தான் இந்த குழம்புல சேர்த்த போகிறோம், வேறு எதுவுமே சேர்த்த போகிறதில்ல. நான் மிஸ்டர் பேக்ஸுங்கிற பிராண்ட்லேருந்து chana masala வாங்கியிருக்கேன். நான் ஒரு மூணு ஸ்பூன் போட்டேன். இது பாப்பாவும் சாப்பிட்றக்காக மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன். இதை நல்லா காரம் சாப்பிடுங்க, நாலுலேருந்து நாலரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. இதில் காரம் கம்மியாக தான் இருக்கும். வேக வச்ச கடலையில் ப்ரெஷர் போனக்கப்புறம் கொஞ்சம் கடலையை எடுத்து மிக்சியில் கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கிரேவியில் இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்தக்கப்புறம் கடலையை சேர்க்க போகிறோம். வேக வச்ச எல்லா கடலையும் ஃபஸ்ட்டு சேர்த்திக்கோங்க, தண்ணி சேர்க்க வேண்டாம். ஃபஸ்ட்டு கடலையை மட்டும் சேர்த்திட்டு கடலையை நல்லா கிரேவியோட ஒட்டுற மாதிரி நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கடலையை வேக வச்ச தண்ணியே நம்ம ஊற்றலாம். இந்த கிரேவி வந்து நல்லா திக்காக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றினா போதும், ஏன்னா கிரேவி சும்மாவே திக்காக தான் இருக்கும். இல்லை நல்லா தண்ணி வேணும்னு நினச்சிங்கன்னா அதில் வேக வச்ச தண்ணி எல்லா தண்ணியும் ஊற்றிடுங்க, ஏன்னா கிரேவி நல்லா திக்காகும். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க கடலையே சேர்த்தி நம்ம இலக்க போகிறோம். இது வந்து கிரேவி நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியில் கொண்டு வரும். நிறைய தண்ணி சேர்த்திக்கோங்க. கொதிக்கும் போது பார்த்தீங்கன்னா தண்ணி நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நீங்கள் வந்து ஆறுனக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெறும் கடலை மட்டும்தான் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் கொஞ்சம் நிறைய தண்ணி சேர்த்திக்கோங்க. நல்லா கொதிச்சக்கப்புறம் இதில் வந்து கொத்தமல்லியை நம்ம வந்து கிள்ளி போட்டுக்கிறோம். கொத்தமல்லி போட்டக்கப்புறம் கொஞ்சம் கஸ்தூரி மெத்தி எடுத்து கையில் ரப் பண்ணி அதையும் போட்டுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். கஸ்தூரி மெத்தியும் போட்டுட்டு கொஞ்சம் மறுபடியும் இலக்கி விடுறோம்.
இறக்கி விட்டு மறுபடியும் லைட்டாக கொதிச்சக்கப்புறம் கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பார்க்கறதுக்கு தண்ணியாட்டாக தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் ஆறுனக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கெட்டியாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.